எப்படி எல்லாம் வருகிறது? அதிலே ஒரு வாசகத்தை பாருங்கள். யாமன் தமாதா வஜிதரம் துபுவா தரிஃப் வர்ஜுல் கரம் வலுஸ் பிமன் ஹல்லல் ஹரம். மௌலூத் பாடல்ல ரசூலுல்லாஹை பார்த்து படிக்கிற பாடல் அது. எப்படி வருது? யாமன் தமாதா வஜிதரம், பாவம் செய்தவனே, குற்றம் செய்தவனே, துபு நீ பாவ மன்னிப்பு கேள், வாத்தரிஃப் உன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொள், வர்ஜுல் கரம் நீ அருளை எதிர்பார்த்து காத்திரு, வலுல் பிமன் ஹல்லல் ஹரம் நீ சரணடைந்து விடு. யாரிடத்திலே தெரியுமா? ஹரமிலே அடக்கப்பட்டிருக்கிறார்களே அவர்களிடத்திலே. ஹரமிலே யார் அடக்கப்பட்டிருக்கார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்றாங்க. நபிகளார் இடத்துல மன்னிப்பு கேளு, உன் தப்ப ஒத்துக்க, நீ அவங்கள்ட்ட சரணடைஞ்சிரு, எல்லாம் அவங்கள்ட்ட போய் கேளு. மன்னிப்பு அவர்களிடத்திலே கேட்கப்பட வேண்டிய விஷயமா? நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
யாமன் தமாதா ஒஜித்தரம், பாவத்தில் நிலைத்திருப்பவனே, ஒஜித்தரம் பாவம் செய்து விட்டவனே, தூபு நீ தௌபா செய் என்றுதான் வருகிறதே தவிர நீ ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களிடத்தில் தௌபா செய் என்ற வார்த்தை அங்கே இல்லை. இப்ப தூபு நீ தௌபா செய், அல்லாஹ்விடத்தில் தௌபா செய் என்று வைக்கலாமே. வஅத்தரிஃப் நீ பாவத்தை ஒப்புக்கொள், பாவத்தை ஒப்புக்கொள்றான். ஒர்ஜுல் கரம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை சங்கையை எதிர்பார்த்துக்கொள் என்று தாராளமாக நாம் அர்த்தம் வைக்கலாம், தர்ஜுமா செய்யலாம். வலுது பிமன் இன்னும் நீ அபயம் தேடு, புகலிடம் தேடு, ஹல்லல் ஹரம் ஹரம் பகுதியில் தங்கியிருக்கின்ற, ஹரம் பகுதியில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நீ புகலிடம் தேடு. இது என்ன விளக்கம்? நீ வந்து பாவம் செஞ்சுட்ட, அல்லாட்ட மன்னிப்பு கேளு, உன்னுடைய பாவத்தை ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தை மறுமையில் நீ எதிர்பார்த்து கொள். உதாரணமா நம்ம சொல்றோம், இவர் கூட நிறைய பேசுவார், இந்த அல்தாஃபி இருக்கார்ல, சமகால நிகழ்வுகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவருடைய தீர்வுகளும் என்று பேசுவார். அப்ப இன்றைக்கு என்ன நமக்கு பிரச்சனைகள் வந்தாலும் வழிகாட்டுவதற்கு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று நாம் சொன்னால், உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு இப்ப நம்ம கண் முன்னால் ஹயாத்தா இருக்காங்களா? இல்ல. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள் வழிமுறைகள் நமக்கு முன்னால் இருக்கிறது என்பதை நாம் இலக்கிய நயத்தோடு எப்படி சொல்வோம்? எனக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள், எங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று நாம் சொல்வோம் இல்லையா? அது போலத்தான் ஒலுது நீ புகலிடம் தேடு, ஒதுங்கு, ஹரமில் தங்கியிருக்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தை நீ ஆதரவை, அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதலை நீ பின்பற்றி பாவம் செய்யாமல் இரு என்ற ஒரு அழகான அர்த்தத்தை இந்த பைத்துக்கு நாம் வைக்கலாம்.
அந்த அர்த்தத்தில்தான் மௌலூத் ஷரீஃபை கோர்வை செய்திருக்கின்ற அந்த இமாமும் எழுதியிருப்பார்கள் என்று நாம் நினைக்கலாம் இல்லையா? இப்படி அழகான அர்த்தம், இஸ்லாமிய ஷரியத்திற்கு எந்த மாற்றமும் இல்லாத ஒரு அர்த்தத்தை கொடுக்க வாய்ப்புகள் நிரம்ப இருக்கின்ற பொழுது ஏன் இந்த தவறான அர்த்தம் கொடுக்கணும்? இன்னொரு விளக்கத்தை நம்ம சொல்லலாம். பாவம் செய்து விட்டவர்கள் எங்கே செல்ல வேண்டும்? அல்லாஹ் சொல்றான், பாவம் செய்தவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வலவு அன்னஹும் யல்லலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக, தங்கள் ஆன்மாக்களுக்கு அநீதம் செய்து பாவம் செய்து விட்ட மக்கள் நபியே உங்களிடத்தில் அவர்கள் வர வேண்டும். ஃபஸ்தக்ஃபருல்லாஹ வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூலு லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, உங்களிடத்தில் வந்து அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் தேட வேண்டும். மாத்திரமல்ல, அந்த பாவிகளுக்காக அந்த ரசூலும் இஸ்திக்ஃபார் தேட வேண்டும். அப்படி செய்தால் அல்லாஹ்வை அவர்கள் தவ்வாபாக ரஹீமாக பெற்றுக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனின் சூரத்து நிசாவில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அப்ப இந்த ஆயத்தினுடைய பின்னணியில் தஃசீர் குர்துபியில் இப்னு கசீரில் ஒரு செய்தியை பதிவு செய்வார்கள். அல்லாமா அத்தபி ரதியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி 3 நாட்கள் கழித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவுல பக்கத்துல மஸ்ஜிது நபவியில இருக்காங்க. ஒரு கிராமப்புற அரபி வருகின்றார். வந்து சொல்லுகின்றார், யா ரசூலல்லாஹ், நான் தூரத்திலிருந்து வருகின்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை பார்த்து பேசுறார். வஃபாத் ஆயிட்டாங்க, 3 நாள் ஆச்சு. யா ரசூலல்லாஹ், நான் தூரத்திலிருந்து வருகின்றேன். உங்களுக்கு இறக்கிய வேதத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான், வலவு அன்னஹும் யல்லலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக, பாவம் செய்துவிட்ட அடியார்கள் உங்களிடத்தில் வர வேண்டும், வந்து அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் தேட வேண்டும், எங்களுக்காக நீங்களும் இஸ்திக்ஃபார் தேட வேண்டும். அப்படி தேடினால் அல்லாஹ் தௌபாவை ஏற்றுக்கொள்வான், அல்லாஹ் எங்கள் மீது கிருபை காட்டுவான் என்று உங்களுக்கு இறக்கிய வேதத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். எனவே நான் என்னுடைய பாவத்தை ஒப்புக்கொண்டேன், அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் தேடுகின்றேன், எனக்காக நீங்களும் இஸ்திக்ஃபார் தேட வேண்டும் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உரையாடிவிட்டு அந்த நபர் சென்று விட்டார். அல்லாமா அத்தபி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுவார்கள், நான் உறங்கினேன், கனவில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றி சொன்னார்கள், அத்தபி அவர்களே, இப்போது வந்து சென்ற அந்த நபருடைய பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று நீங்கள் அவர்களிடத்தில் போய் சொல்லுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய கனவில் சொன்னார்கள் என்று அத்தபி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்ற செய்தியை தஃசீர் குர்துபியில், இப்னு கசீரில், தஃசீர் இப்னு கசீரில் நாம் காண முடியும். அப்போ வலுது பிமன் ஹல்லல் ஹரம் என்று சொன்னதில் எந்த தவறும் இல்லை. அது ஷிர்கியத்தான வார்த்தை அல்ல, அது குஃப்ரான வார்த்தை அல்ல, மாறாக அது நல்ல அர்த்தத்துக்குரிய வார்த்தை. பாவம் செய்தவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லுகின்ற வார்த்தை அது. இவர் தவறான தர்ஜுமா செய்ததோடு மட்டுமல்லாமல் தவறான விளக்கத்தையும் கொடுக்கின்றார். இது ஒரு செய்தி. அடுத்து அவர் பேசுவதை கேளுங்கள்.
அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை கொடுக்கிற வாசகமா இல்லையா இது?
அதே போல நபிகளாரை பார்த்து இன்னொரு வார்த்தை படிக்கிறோம். அதிலே எப்படி படிக்கிறது? அஸ்ஸலாமு அலைக்க யா முப்ரி சகாமி, நோய்களை எல்லாம் நீக்குகிறவரே உம்மீது சாந்தி உண்டாவதாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோய்களை நீக்குவாங்க. வலவு தகூனு சகீமா லதைஹி புருவு சகாமி மௌலூது, உங்களை யாருக்காவது நோய் வந்தால் அதை தீர்க்கிற அருமருந்து லதைஹி அவரிடத்திலே, யார் தூதரிடத்திலே தான் இருக்கிறது. ரசூலுல்லாஹ்விட்ட தான் நம்முடைய நோய்க்கான மருந்து இருக்கிறது என்று மௌலூது பாடல் மௌலூதிலே படிக்கிறோம். மௌலூது ஓதுறாங்கல்ல, ஓதுற மௌலூதுல இப்படி வருகிறது. ரசூலுல்லாஹ் என்னைக்கா இப்படி சொன்னாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தை என்றைக்காவது உங்களுடைய நோய்களை எல்லாம் நான் தான் நீக்குவேன், எல்லாரும் என்கிட்ட கேளுங்க, நான் குணமடைய வச்சு அப்படியே சொன்னாங்க? அவங்களே நோய்வாய்ப்பட்டாங்களே, அவங்களுடைய தோழர்கள் நோய்வாய்ப்பட்டாங்களே. நோய்வாய்ப்பட்ட நேரத்துல எல்லாம் அல்லாஹ்விடத்துல கையேந்திராங்க. அல்லாஹ் ரப்பன்னாஸ் அதீபில் பஸ் இஸ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக ஷிஃபா அல்லா யுகாதிரு சகமா. இறைவா, மனிதர்களின் இரட்சகனே, நோய்களை நீக்குகிறவனே, நீயே நிவாரணம் கொடு, உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் இல்லை. எனவே இந்த நோயின் அசராத்துகள் எதுவுமே இல்லாமல் முழுமையாக நிவாரணம் கொடு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள் நபி அவர்கள். ஆனால் நாம் சொல்லுகிறோம், இல்லை இல்லை, நோய்களை நீக்குகிற அதிகாரம் அல்லாஹ்வின் தூதராகிய நபி அவர்களிடத்திலே இருக்கிறது என்று நாம் சொன்னால், ரசூலுல்லாஹ் சொன்னது கூட நம்ம ஃபாலோ பண்ணலையே. இன்னும் சொல்ல போனால் நபி
பேசுகின்றார், அஸ்ஸலாமு அலைக்கு யா முபரிஸ் சகாமி, நோய்களை குணமாக்குபவரே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா உங்களுடைய நோய்களை எல்லாம் நான் தான் குணப்படுத்துவேன் என்று சொன்னார்களா? அப்படி சொல்லவே இல்லையே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாளில் அவர்களே நோய்வாய்ப்பட்டார்களே, தோழர்கள் நோய்வாய்ப்பட்டார்களே, அப்படி இருக்கும்போது அவர்கள் எப்படி மற்றவர்களுடைய நோயை குணப்படுத்த முடியும் என்று ஒரு வாதம் வைக்கின்றார். அருமையானவர்களே, இது நாத்திகத்தின் வாதம். அது இது நாத்திகத்தின் வாதம். அது இவர்கள் ஒன்றாக இருந்த பொழுது நாத்திகவாதியோடு விவாதம் செய்ய முற்பட்ட பொழுது நாத்திகவாதிகளோடு விவாதம் செய்ய போனாங்க. அங்க நாத்திகவாதிகள் என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? அஜ்வா பேரித்தம்பழத்தை சாப்பிட்டால் விஷ முறிவு ஏற்படும் என்று உங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரி ஷரீஃப்ல இருக்கு. எனவே அஜ்வா பேரித்தம்பழம் இங்க இருக்கு, அஜ்வா பேரித்தம்பழம் இங்க இருக்கு, விஷம் பாட்டில் இங்க இருக்கு, அஜ்வா விஷத்தை குடிச்சிட்டு அஜ்வா பேரித்தம்பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன பொழுது அதை சமாளிக்க தெரியாமல், அதற்கு விளக்கம் சொல்ல தெரியாமல் அப்படியே மறுத்து விட்டார்கள். அந்த ஹதீஸை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, அந்த ஹதீஸ் உண்மையே இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ ஒரு நாத்திகவாதி வர்றான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கின்றான், யம்ஹகுல்லாஹு ரிபா, வட்டியை அல்லாஹ் அழிக்கின்றான், வயுர்பி ஸதகாத், தர்மத்தை அல்லாஹ் வளர்க்கின்றான்.
என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே வட்டி வாங்காதீங்க, வட்டி கொடுக்காதீங்கன்னு அல்லாஹ் சொல்றானே, ஆனால் வட்டி தொழில் செய்பவர்கள் செழிப்பாக இருக்கின்றார்களே, தர்மம் செய்பவர்கள் ஏழையாக இருக்கின்றார்களே, எனவே குர்ஆன் பொய்யானதா நவுது பில்லா என்று கேட்டால் நீங்கள் சொல்கின்ற பதில் என்ன? அது போலதான் இவங்க கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயை குணமாக்குறோம்னு சொல்றீங்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே நோய் வந்தது. அருமையானவர்களே, அடிப்படை அறிவு கூட, தௌஹீதுடைய அறிவு கூட இல்லாதவர்கள் இவர்கள் என்பதை இந்த கேள்வியின் மூலமா நம்மால் உணர முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படிதான் செய்வார்கள். அல்லாஹ் குணமாக்க நாடினால் குணமாக்குவார்கள், அல்லாஹ் குணமாக்க சொன்னால் குணமாக்குவார்கள், அல்லாஹ் குணமாக்க சொன்ன இடத்தில் குணமாக்குவார்கள். மாறாக அல்லாஹ் ஒரு நபருக்கு நோயை கொடுத்திருக்கின்றான், சோதனை, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், அவருடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அவருக்கு நோய் வந்தது என்று சொன்னால் அந்த நோய் தானாக அல்லாஹ் குணப்படுத்துவான் என்று எப்போது குணப்படுத்த வேண்டுமோ அப்போது அது குணமாகும். மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அது குணமாக வேண்டும் என்று அல்லாஹ் நாடினால் அவர்கள் மூலமாக அது குணமாகும். அப்ப இதைத்தான் நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயை குணப்படுத்தினாலும், இன்றைக்குள்ள மருத்துவர்கள் நம்முடைய நோயை குணப்படுத்தினாலும், மருந்துகளின் மூலமாக நம்முடைய நோயை குணப்படுத்தினாலும், எல்லாம் அல்லாஹ்வின் மூலமாகத்தான் குணமாகிறது என்பதுதான் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதா. இவர்கள் அந்த அடிப்படை தௌஹீத் அறிவு கூட இல்லாமல் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்களை குணப்படுத்தியதே இல்லையா? எத்தனை எத்தனை இது நிகழ்வுகள் நாம் பார்க்கலாம். சஹீஹ் புகாரியில் ஹைபருடைய போர்க்களத்தின் போது அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண் நோய் ஏற்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முபாரக்கான உமிழ் நீரை கண்களில் தடவினார்கள். கண்களில் எந்த வேதனையும் இல்லாத நிலையில் கண் நோய் ஷிஃபாவானது என்று சஹீஹ் புகாரில் பதியப்பட்டுள்ளது. அதே சஹீஹ் புகாரில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சவுர் குகையில் இருக்கும் பொழுது பாம்பு கொட்டிய பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முபாரக்கான உமிழ் நீரை வைத்தார்கள். விஷத்தின் அந்த பாதிப்பு நீங்கியது. உத்பத் இப்னு ஃபர்கத் ரலியல்லாஹு அன்ஹு தபரானியில முஅஜமுல் கபீர் பதியப்பட்ட செய்தி. இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹ் ஹசாயிசுல் குப்ராவில் 2வது பாகம் 141வது பக்கத்தில் பதியப்பட்ட செய்தி. உத்பத் இப்னு ஃபர்கத் ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு 4 மனைவிமார்கள். 4 மனைவிமார்கள் ஒரு மனைவி சொல்கின்றார்கள், நாங்கள் நான்கு பேரும் உயர்தரமான நறுமணங்களை பூசிக்கொண்டு எங்கள் கணவருடைய பக்கத்தில் செல்வோம். ஆனால் அவருடைய மேனியிலிருந்து கஸ்தூரி மணம் வீசிக்கொண்டே இருக்கும். அந்த மனத்திற்கு நிகராக எங்களுடைய வாசனை திரவியங்கள் தோர்த்து போகும் என்று சொல்லி காட்டுவார். என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு காலத்தில் உத்பத் இப்னு ஃபர்கத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மேனியிலிருந்து கத்தாழை நாற்றம் எடுக்கும்.
அவர் எந்த சபைக்கு சென்றாலும் அவரை விட்டு மக்கள் விரண்டோடுவார்கள். இதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து முறையிட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவுரத்து பகுதியை மறைத்துவிட்டு, அவர் அவுரத்து பகுதியை மறைத்துவிட்டு மற்ற எல்லா இடங்களையும் துணிகளை அகற்றிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு முன்னால் அவர் படுத்து கிடந்தார். உத்துபத்து பின் ஃபர்கத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முபாரக்கான கரத்தை அவருடைய உடல் முழுவதும் தடவினார்கள். அன்றிலிருந்து அவருடைய மேனியிலிருந்து வந்த கற்றாழை நாற்றம் சென்றது, கஸ்தூரி மணம் வீசியது என்று அவருடைய மனைவிமார்கள் சொல்லி காட்டிய செய்தி வரலாறுகளை நாம் பதிய பார்க்கின்றோம் என்று சொன்னால், இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்களை குணப்படுத்தவில்லையா? எவ்வளவு பெரிய நோய்களை குணப்படுத்தினார்கள். விஷத்தை முறித்தார்கள், கண் நோயை உடனடியாக சரி செய்தார்கள். கண்ணு கலண்டு விழுந்த பொழுதும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண்ணை அதே இடத்தில் வைத்து பொருத்தினார்கள். ஒரு செகண்ட்ல, ஒரு நிமிஷத்துல கண் ஆபரேஷன் செய்து முடித்தார்கள். கலண்ட கண்ணை ஜாயிண்ட் செய்தார்கள் என்று சொன்னால், யா முபரி சகாமி என்ற சொல்லுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகுதியானவர்கள் இல்லையா என்பதை நாம் விளங்க வேண்டும். இவங்கள்ட்ட ஒரு சிக்கல் என்னன்னா, உடனே அல்லாஹ்வுடைய சிஃபத்தை கொண்டு வந்துட்டீங்களா, அல்லாஹ்வுடைய தன்மையை கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு மடத்தனமான ஒரு வாதம் வைப்பார்கள். அல்லாஹ்வுக்கு சொல்கின்ற வார்த்தையை அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னால் அல்லாஹ் ஆக்கிட்டோன்னு அர்த்தமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், ஒவ்ரிவுல் அக்மஹ வல் அப்ரஸ வஹில் மௌதா பீதினில்லா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் வந்து கண் வெண்குஷ்டத்தை குணப்படுத்துகிறேன், பிறவி குருடை குணப்படுத்துகின்றேன், இறந்தவர்களை ஹயாத்தாக்குகின்றேன், பீதினில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு. அதே தான் நாமும் சொல்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நோய்களையும் குணப்படுத்துவார்கள் அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு, அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த முஅஜிஸா என்ற அற்புதத்தை கொண்டு. எந்த நபராவது எந்த முஸ்லீமாவது முஃமினாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் என்று சொல்வானா? அப்படி சொன்னால் அவன் முஸ்லீமாக இருக்க முடியுமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இதே நிலையைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்திலும் நாம் சொல்கின்றோம். எனவே அஸ்ஸலாமு அலைக்கும் யா முபரி சகாமி என்று சொல்வதற்கு எந்த தவறும் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அல்லாஹு யுஸக்கி மையஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களை பரிசுத்தப்படுத்துகின்றான் என்று சொல்லி காட்டுகின்றான். அதே வார்த்தையை இன்னொரு இடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், உயுஸக்கீஹிம், அந்த ரசூல் அந்த நபி அந்த மக்களை பரிசுத்தப்படுத்துவார் என்று சொல்லி காட்டுகின்றான். இப்ப அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துறானா, ரசூல் பரிசுத்தப்படுத்துறாங்களா? அல்லாஹ்வும் பரிசுத்தப்படுத்துகின்றான், ரசூலும் பரிசுத்தப்படுத்துகின்றார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய இடத்துல ரசூலை அல்லாஹ்வே வச்சானா? அல்லாஹ் ஷிர்க் வச்சுட்டானா?
அல்லாஹ் யஹ்தி மையஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கின்றான். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வஇன்னக லதஹதி இலா சிராத்தின் முஸ்தகீம், நபியே நிச்சயமாக நீங்கள் சிராத்து முஸ்தகீம் பக்கம் நேர்வழி காட்டுகின்றீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹ் நேர்வழி காட்டுறானா, ரசூல் நேர்வழி காட்டுறாங்களா? அல்லாஹ்வுடைய இடத்தில் ரசூலை அல்லாஹ்வே வைத்தானா என்ற கேள்விகள் எல்லாம் வருகிறது அல்லவா? இந்த அடிப்படை ஞானம் கூட இல்லாமல் இவர்கள் மக்களை வழிநடத்துகின்றார்கள் என்ற பெயரில் மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் சிந்திக்க வேண்டும். இன்னும் அவர் பேசுகின்றார், அதை கேளுங்கள்.